வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சைலண்ட் ஹார்ட் அட்டாக் பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ சைலண்ட் ஹார்ட் அட்டாக் என்பது நம்முடைய இதயத்திற்கு ஆக்சிஜனை கொண்டு செல்லக்கூடிய இந்த கொரோனரி ஆர்டரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கொரோனரி இரத்த நாளங்களில் ஒரு குறுகுதல் ஏற்படுவதால் ஏற்படக்கூடிய ஒரு இதய பாதிப்பாகும். இது வந்து ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, ஒரு அவசர மருத்துவ நிலையாகும். இதை நம்ம சரியாக கவனிக்கலைன்னா நமக்கு வந்து உயிருக்கு கூட ஆபத்தை ஏற்படுத்தலாம். உலகளவில் ஏற்படக்கூடிய அந்த மாரடைப்புகளில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுலேருந்து அறுபது சதவீதம் வந்து சைலண்ட் ஹார்ட் அட்டாக். பொதுவாக நமக்கு ஒரு மாரடைப்பு ஏற்படும் போது மார்வலி அல்லது இடது தோள்பட்டை வலி, கழுத்து வலி, முதுகு வலி, தாடை வலி இது போன்றவை ஏற்படலாம். ஒரு சில சமயம் ஏடிபிக்கல்னு சொல்லுவாங்க. அதாவது வயிறெரிச்சல், குமட்டல், வாந்தி, வியர்த்தல், அப்புறம் மூச்சு விடுவதில் சிரமம் இது போன்ற அறிகுறிகளையும் ஏற்படுத்தலாம். ஆனால் இந்த எந்த ஒரு அறிகுறி இல்லாமல் ஒரு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டாலோ அல்லது மிக குறைவான அறிகுறிகளுடன் ஒரு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டாலோ இதை நாம் சைலண்ட் ஹார்ட் அட்டாக்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். பெரும்பாலும் அந்த சைலண்ட் ஹார்ட் அட்டாக் நம்ம வேறு ஏதாவது காரணத்தை காரணத்துக்காக டாக்டர்கிட்ட போகும்போது அப்போது எடுத்து எடுக்கக்கூடிய அந்த மருத்துவ பரிசோதனைகளில் நமக்கு தற்செயலாக கண்டறியப்படுகிறது. இது ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் வந்து ஒன்று சர்க்கரை நோய். அதுவும் குறிப்பாக யாருக்கெல்லாம் அந்த இரத்தத்தில் சுகருடைய அளவு அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு இது ஏற்படலாம். அப்புறம் உடல் பருமன், புகைப்பிடிக்கும் பழ பழக்கமுடையவர்கள், மது பழக்கம், அப்புறம் அதிகமாக தூக்க மா மாத்திரை எடுத்துக்கொள்பவர்கள், அதிகமான இரத்த அழுத்தம், அதாவது பிபி வந்து அதிகமாக இருக்கவங்களுக்கு, அப்புறம் ரத்தத்தில் அதிகமான அளவு கொலஸ்ட்ரால், அப்புறம் ஒரு ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், அதாவது அதிகமான அளவு ஃபாஸ்ட் ஃபுட்ஸு, இந்த எண்ணெயில் பொரித்த உணவுகள், அந்த கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடுபவர்களுக்கு இது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் சோம்பேறித்தனமான வாழ்க்கை முறை, அதுவும் குறிப்பிட குறிப்பிட சொல்ல போனால் இந்த ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் வந்து இவங்க நெடுநேரம் வந்து உட் அமர்ந்த நிலையிலே இவங்க வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து இது இது ஏற்படலாம். அப்புறம் யாருக்கெல்லாம் மன அழுத்தம் இருக்கிறதோ, அப்புறம் பரம்பரையாக வந்து இருதய இருதய நோய்கள் இருக்கும். ஸோ அவர்களுக்கு வந்து இந்த சைலண்ட் ஹார்ட் அட்டாக் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த பெத்தோஃபிசியாலஜி வந்து இந்த ஆக்சிஜன் நிறைந்த ரத்தத்தை வந்துட்டு இந்த ஹார்ட்டுக்கு எடுத்துக்கொள்ள செல்லக்கூடிய அந்த கொரோனரி ரத்த நாளங்களில் இந்த கொலஸ்ட்ரால் கட்டிகளால் ஏற்படக்கூடிய அடைப்பு. சில சமயம் இந்த கொலஸ்ட்ரால் கட்டிகள் இல்லைன்னா கூட ஒரு ஸ்பாசம் சொல்லுவாங்க, அதனால் கூட இந்த சைலண்ட் ஹார்ட் அட்டாக் ஏற்படலாம். பொதுவாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த இதயம் அப்புறம் இந்த மார்பு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய இந்த நரம்புகள் வந்து பாதிக்கப்படுவதால் அந்த மாரடைப்பின் அறிகுறிகள் அவர்களால் வந்து உணர முடியாமல் போகிறது. ஸோ இவர்கள் வந்து அந்த நேரத்தில் ஒரு சோர்வு, வயிறெரிச்சல், மூச்சுத்திணறல் இது போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். அந்த டிப்பிக்கலாக அந்த மார்வலி, அந்த கழுத்து வலி, தாடை வலி இது போன்ற ஒரு டிப்பிக்கல் சிம்டம்ஸ் ஏற்படாமல் போகலாம். ஸோ சர்க்கரை நோயாளிகள் சில சமயம் அலட்சியமாக இருந்தால் கண்டறிய தவிர தவறி அந்த சைலண்ட் ஹார்ட் அட்டாக் வந்து சம்டைம்ஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தலாம். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் வந்து உங்களுடைய சுகர் லெவலை கண்ட்ரோல் வச்சுங்க, பிபிஐ அப்புறம் அந்த கொலஸ்ட்ரால் லெவல்லாம் கண்ட்ரோல் வச்சுங்க. ஸோ இது போன்று வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த சைலண்ட் ஹார்ட் அட்டாக் ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்புகள் வந்து குறைவு. ஸோ இன்றைக்கி சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.